அன்னதானம் அறக்கட்டளை ஈதல் பசி தீர்ப்போம் வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கினார்கள். யார் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஊர் மணக்கால் எம் கோகுல் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. 51 ஆதரவற்ற முதியோர்களுக்கு வடை பாயசத்தோடு அன்னதானம் வழங்கினார்கள். இத்தனை பேர் பசியை போக்குன கோகுல் அவங்களோட குடும்பமே நல்லா இருக்கணும், அவங்களோட நண்பர்கள் நல்லா இருக்கணும், அவங்களோட சுற்றி உள்ள எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இன்று அண்ணனோட நினைவு நாளுக்கு தான் அவங்க அன்னதானம் வழங்கியிருக்காங்க. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க, அதுவும் வடை பாயசத்தோட. இத்தனை பேர் பசியை போக்குறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அது கோகுல் அண்ணன் நினைவாக தான் இன்றைக்கி அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களை. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குற அந்த புண்ணியம் எல்லாம் அவங்கள போய் சேரணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக அவங்க குடும்பத்துக்கு இத்தனை பேர் பசியை போக்குன அவங்க குடும்பத்துக்கு பெரிய நன்றி. இந்த சாப்பாடு வருமேன்னு இத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பசியை போக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. திருவாரூர் மாவட்டத்தில் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக 365 நாளும் 5 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது மக்களே. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம் மக்களே.